இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவார். வசனம் ரோமர் எட்டு இருபத்தி ஆறு. அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக்கொள்ள வேண்டியதின்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்குக்கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். பாருங்க, இந்த வசனம் நம் பலவீனமாக இருக்கும்போது தேவன் நம்மை விட்டு விலகுவதே அல்ல, மாறாக பரிசுத்த ஆவி நம்மோடு சேர்ந்து நம்மை உறுதிப்படுத்துவதே இந்த வசனம் நமக்கு தெரிவிக்குது பாருங்க. அப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய பலவீனத்துல நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவர் நமக்கு துணையாக வந்து நமது பலவீனத்தில் நம்மை தாங்குகிறவராக இருக்கிறாரு. அனைவருக்கும் பலவீனங்கள் உள்ளன பாருங்க. அப்போ நம் உதவிக்காக தேவனிடம் வரும்போது எப்பொழுதும் நம்முடன் இருக்கும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்து அவருடைய பலத்தை நமக்கு தருகிறார் பாருங்க. இந்த வசனத்துல பாதியில பாருங்களேன், அவர் சொல்ற பரிசுத்த ஆவியானவர் துல்லியமாக ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறவராய் இருக்கிறாரு. எப்படி ஜெபம் பண்ணுவது, அது எவ்வாறு ஜெபம் பண்ணுவது என்று நம்மளுக்கு தெரியாது பாருங்க. ஆனா ஆவியானவர் தாம் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று அறியாமல் இருக்கிறபடியால் அவர் தாமே அவருடைய ஏக்கங்களுடன் கூக்குரலுடன் சொல்ல முடியாத அளவுக்கு ஆழமாக மன்றாடுகிறாராம். அப்ப நமக்காக வேண்டுதல் செய்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. சில சமயங்களில் தேவன் நம் ஜெபங்களை கேட்கிறாரா என்று ஆச்சரியப்படுகிறோம் இல்லையா? சரியாக ஜெபத்தை சரியா செய்யவில்லை என்று உணர்கிறோம் சில டைம்ல. சில சில டைம் சரியான விஷயங்களை சொல்வது அல்ல, நீண்ட நேரம் ஜெபிப்பது நம்மில் நம் தேவனுக்கு முன்பாக வர தகுதியற்றவர்கள் என்பதும் தகுதியுடன் ஜெபிக்க தெரியாது என்பது உண்மைதான். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வரும் பொழுது கிறிஸ்துவில் நம்முடைய விசுவாசத்தின் மூலம் அவர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு தேவனுக்கு வெளிப்படுத்த உதவுகிறார் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாக காட்டுகிறது பாருங்களேன். பரிசுத்த ஆவியான பாருங்க, நமக்குள்ளே வாசம் செய்கிற அந்த பரிசுத்த ஆவியான நமக்காக பரிபூரண ஜெபங்களை ஜெபிக்கிறாராம். அப்ப கிறிஸ்து நம் இதயத்தில் இருக்கிறார். பரிசுத்த ஆவியின் பிரசன்னம் எப்போதும் நம்முடன் இருப்பதால் நாம் செய்யும் எல்லாவற்றிலும் தேவனுடைய உதவி இருக்கிறது. ஜெபத்துல கூட பாருங்க. அப்போ நம்ம நிறைய டைம் நம்ம டூ வீலர் ஃபோர் வீலரு சைக்கிளில் போனால் கூட நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவர்களாக இருக்கும். ஆனால் அந்த சமயத்துக்கு கூட தேவன் நம்மளை பாதுகாக்கிறவராக இருக்கிறாரு, நம்மை வழி நடத்துகிறா இருப்பாங்க. நிறைய சவால்கள் எதிர்கொள்ளும் பாருங்க. தேவனின் பலத்தை நம்ம நம்புகிறோம். நிறைய சவால்கள்னா என்ன காரியங்கள்? சரீர பலவீனங்கள், தேவைகள், அப்புறம் குடும்ப பிரச்சனைகள், எந்த சவால்களாக இருந்தாலும் நம்ம தேவன்கிட்ட அவர் பாதத்தில் நம்ம அர்ப்பணிக்கிறப்போ அவர் நமக்காக விண்ணப்பம் பண்ணி நமக்காக வாக்குங்கடாக்கு என்ன பண்ணாலும் பெருமூச்சுகளோடு நமக்காக விண்ணப்பம் செய்கிறவராக இருக்கிறாரு. மத்தேயு ஆறு ஆறுல சொல்லுது பாருங்களேன், நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். பாருங்க, பரிசுத்த ஆவியான நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கார். நம்ம சவால்களை எதிர்கொள்ளும் தேவனின் பலத்தை நம்ம நம்புகிறோம் பாருங்களேன். அப்போ நம்ம பிரச்சனையை பிடித்து கொள்ளாமல் அமைதியாக உட்கார்ந்து பரிசுத்த ஆவியானவருடன் நம்மளோடு இருக்கிறாரு, அதனால் நம்ம எதுவும் செய்ய தேவையில்ல, நம்ம ஜெபிக்க தேவையில்ல, அவர் தான் நமக்குள்ளே இருக்கிறாருன்னு அப்படி கிடையாது அர்த்தம். நம்ம அமைதியாக இருந்தால் கூட அவர் நம்ம மூல ஜெபிக்க விரும்பினாலும் கூட அதை ஜெபிக்க முடியாது இருப்பாங்க. அப்போ நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம அவர் அக்னி பாஷையாக அந்த அந்நிய பாஷையில் நம்ம ஜெபிக்கிறப்போ அவர் நமக்குள்ளே இருந்து ஜெபம் பண்ணுகிறவராக இருக்கிறாரு. இப்போ நம்ம தான் இறங்கணும் ஜெபத்தில். அந்த எபேசியரில் பார்க்கிறோம் பாருங்களேன் பாருங்களேன் அவர் அழகாக சொல்கிறாப்பாங்க, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்க்க எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாக இருக்கும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். அப்போ அந்த தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு நம்ம ஜெபிக்கும்படியாக தேவன் அழைக்கிறாரு. யோவான் பதினாலு பதினாறுல சொல்லுது பாங்க, நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாக வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். பாருங்க, அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்ப நம்ம ஜெபிக்கிறப்போ சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு ஜெபிக்கும் போது தேவன் நமக்கு அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறாரு. அல்ல, எதுக்காக நான் ஜெபிக்கணும் அப்படின்னு உங்க நிறைய காரியங்கள் உங்களோடு இருக்குதா? அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் வெளிப்படுத்துவார். எதற்காக ஜெபிக்கிறோன்னு சொல்லி வெளிப்படுத்துவார் பாருங்க, அழகாக வெளிப்படுத்துவார். ஒருவேளை அந்நிய பாஷை எனக்கு பேச தெரியாதே, அது எப்படி நான் பெற்றுக்கொள்வது அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். நம்ம அப்பாட்ட ஒரு பிள்ளை எப்படி உரிமையாக கேட்குதோ அது மாதிரி நம்ம கேட்டால் தேவன் நம்மளுக்கு பெற்றுக்கொள்வதற்கு என்ன வழிகள் இருக்கோ அதை கண்டிப்பாக செய்வார் பாருங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு கிறிஸ்துக்குள்ளே பலப்படுகிறோமோ, எந்த அளவுக்கு அவரோட அந்யோன்ய ஐக்கியத்தோடு நம்ம இருக்கிறோமோ, தேவன் நம்மோடு இருந்து இடைப்படுகிறவர்களாக இருப்பார். நம்ம பிரச்சனைகள் எவ்வளவா இருக்கலாம், சரீர பலவீனங்கள் எவ்வளவா இருக்கலாம், ஒன்றுமே புரியல, என்னதான் நடக்குது என்று தெரியாமல் இருக்கலாம் பாங்க. ஆனால் நம்ம பரிசுத்த ஆவியானவர் நம்ம பக்கம் நிற்கிறார் என்ற உணர்வோட உறுதியோடு நிற்க வேணும்பாங்க. நம்ம அவர் நம்மோடு பேசுகிறவராக இருக்கிறாரு. நம்பிக்கையோடு இருக்கணும் பாங்க. ஏன்னா நம்ம ஜெபம் கேட்கப்பட்டு தேவன் செயல்படுகிறவராக இருக்கிறாரு. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறாரு. அப்போ நம்ம ஆவியில வழி நடத்தப்படுவோம் பாருங்க நிச்சயமாக. பாருங்க, பவுல் எபேசியருக்கு எழுதுகிற அந்த நிருபத்துல சொல்றாருப்பாங்க, தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராக்கும்படி முன் குறித்ததினால் அவருடைய கிருபையின்படி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு உண்டாயிருக்கிறது. அப்போ நமது சித்தத்தின்படி அவருடைய தீர்மானத்தின்படியே கிறிஸ்துவுக்குள் அவருடைய அவருடைய சுதந்திரமாக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்பதை இந்நிருபம் விளக்கமாக கூறுகிறது. இந்த எபேசியர் நிருபத்தை பற்றி சொல்றாரு. அந்த அப்புறம் தான் பாருங்க, அந்த ச சர்வாயுத வர்க்கத்தை பற்றி சொல்கிறப்போ எபேசியர் ஆறு பதினெட்டுல சொல்றாருப்பாங்க, எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள்.
நம்ம சில சமயங்களில் நம்ம பலவீனமானவர்கள் தான் பலவீனமானவர்கள் தான். ஆனால் நம் பரிசுத்த ஆவி நம்மை ஆட்கொள்ளும் போது நம்மளை ஜெபிக்க வைக்கிறார் பாருங்க. நம்ம அன்னாளை பார்க்கணும் பாருங்களேன். அவள் வந்து ஆலயத்தில் போய் ஜெபிக்கிறா. ஜெபம் வார்த்தைகளால் அவளுக்கு வெளிப்படலை. எப்படி வெளிப்பட்டுச்சுன்னா, ஆனால் தேவன் அதை புரிந்தா இருப்பாங்க. அவளது உள்ளத்தின் ஆழத்திலிருந்தும் மனதின் மௌன இரக்கங்களினாலும் தேவனுக்கு தேவன் வந்து பதில் அளித்தா இருப்பாங்களேன். இறுதியில் அவளுக்கு சாமுவேல் என்ற ஒரு மகன் பிறக்கிறான் பாருங்க. அப்போது அவளுடைய விண்ணப்பம் எப்படி இருந்ததுன்னா, குமுறல்ல இருந்துச்சு, வேதனை, அது ஆழமாக இருந்தது. அந்த ஏலி என்ன சொல்றா பார்க்குறா இருப்பாங்களேன், அவள் மதுபானம் குடித்தவள் போல அவள் எது வரைக்கும் வெறித்திருப்பாயின்னு கேட்குறாரு. ஏன்னா அந்த உதடு மட்டும்தான் அவளுக்கு அசைந்தது அசைந்து இருப்பாங்க. அப்போ நம்ம ஜெபிக்கும் போது நம்ம உள்ளான அந்த உணர்வோட மன இருதயத்திலேருந்து அது வரணும் பாருங்களேன். சும்மா கடமைக்காக ஜெபம் பண்ணதெல்லாம் கூடாது. எதுனாலும் எதுனாலும் அவர்கிட்ட போய் சொல்கிறது, எதுனாலும் அவர்கிட்ட கேட்குறது, எப்படியாக பிள்ளைங்கள் வளரணும் பாருங்க. எதுனாலும் தேவன் தான் முன்னாடி. பிள்ளைங்கிட்ட கூட எதாவது கேட்டால் ஃபஸ்ட்டு ஜெபம் பண்ணு, ஃபஸ்ட்டு கடவுள்கிட்ட கேளு. ஏன் சொல்கிறோன்னா அந்த உறவில் அவங்களும் வளரணும் பாருங்க. கேட்டுக்கொண்டுட்டு இருக்க உங்களுக்கு இந்த வேலையில் ஒருவேளை என்ன சூழ்நிலையில் உங்களுக்கு தேவைகள் இருக்குதோ, பலவீனங்கள் இருக்குதோ, இல்லை என்ன குறைகள் இருக்குதோ, நீங்கள் மனுஷர்கிட்ட நோக்கி போகாமல் ஜீவனுள்ள தேவனை நோக்கி நம்ம கண்கள் ஏறெடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை, கைவிடுவதில்லை என்று எழுதியிருக்குது. அப்போ நம்ம பலவீனங்களுக்கு நமக்கு உதவி செய்கிற ஒரு பரிசுத்த ஆவியானவர் உங்களோட வாசம் செய்கிறாரு. எந்த காரியம்னாலும் சரி, இல்லை அது வந்து சின்னதோ பெரியதோ, நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்ல நம்ம வரணும்பாங்க. தேவன்கிட்ட நம்ம முழு இருதயத்தோட முழு ஆத்மாவோட அவரை தேடும் பொழுது கண்டிப்பாக அவர் நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் பேசுகிற தெய்வமாக இருக்கிறார். அவர் காணுகிற தேவனாக இருக்கிறாரு. நம்மளோடு இடைப்படுகிறவராக இருக்கிறார். நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறாரு. நம்மளுடைய நண்பனாக இருக்கிறாரு. நமக்கு தோளில் கை போட்டு நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட தேவன்கிட்ட உங்களுடைய தேவைகள், உங்களுடைய பலவீனங்களை குறித்து சொல்லுறப்போ கண்டிப்பாக பரிசுத்த ஆவியானவர் நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்காக பரிபூர்ண ஜெபங்களை ஜெபிக்கிறார் என்று விசுவாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியின் பிரசன்னம் எப்போது எங்களுடன் இருப்பதால் நாங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் தேவனின் உதவி ஜெபத்திலும் கூட இருக்குது என்று நாங்கள் விசுவாசித்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.